நாங்க எங்க போயிட்டு இருக்க தெரியுமா? பிரிட்டிஷ் காலத்துல அவங்க கட்டினா ஒரு வீட்ல ரெண்டு மலைக்கு நடுவுல அந்த வீடு இருக்கு. அந்த இடத்துக்கு பங்களா, அங்க நாங்க போயிட்டு இருக்கோம்.
பங்களா, வீடு கிடையாது.
இதுல என்ன விசேஷமான இதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க யாருமே இருக்க மாட்டோம், நம்ம மட்டும்தான். Private villa. So
இந்த வில்லா இன்னைக்கு 2 டேஸ் நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கோம் இல்லையா?
ஆமா, நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். நம்ம இந்த ஜீப்ல தான் போறோம். வாங்க, முன்னாடி ஒரு தார் போகுது. நம்ம இந்த தாரை விட இந்த ஜீப்ல இப்படி இப்படி போறதுதான் ஒரு மாதிரி இது. நாங்க அங்க போயிட்டு பாப்போம்.
வைபா இருக்கு. நீ வேற. இந்த ரோடு பாத்தீங்களா, இப்பதான் ஒரு மலையை தாண்டி இருக்கோம். இனியும் ஒரு மலை தாண்டி தான் அந்த பிரிட்டிஷ் காலத்துல கட்டின அந்த பங்களா இருக்கு. அங்கதான் போறோம். 2 நாளைக்கு தேவையான ஃபுட், சமைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டோம். இவ தான் சமைக்க போறாளாமாங்க. எப்படி சமைக்க போறான்னு தெரியல.
நாங்க சமைச்சு சாப்பிட்டதே இல்ல.
வாங்க போய் அங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
4x4 Taj, அல்ல சாரி, தார்.
தார் தான் அது, தாஜா.
தாஜ்ங்கிறேன் தார்.
இனி இந்த வண்டியில தான் போகணும். இனி ஒரு மலை ஃபுல்லா போக வேண்டியது இருக்கு.
கைஸ், காலையில மண் அடிச்சிச்சு, இப்ப பார்த்தா வெயில் அடிக்குது.
அப்புறம் நல்லா குளிர் அடிச்சுது. அதுக்கப்புறம் பயங்கரமா வெயில் அடிக்குது.
மழை பெஞ்சிச்சு, இப்போ வெயில்.
லைட்டா சாரம் அடிச்சு வெயில் அடிக்குது. என்ன கிளைமேட்டோ தெரியல. எங்க போறீங்க?
நம்ம எங்க போறோம் அதானே
தோ இங்க பாருங்க, தோ இங்க வா காமிக்கிறேன். தோ இந்த மலை தாண்டி அடுத்த மலைக்கு போறோம்.
கைஸ், எங்க பாருங்களேன், என்னை வந்து ஒரு ஃபாரஸ்ட் பங்களா, அங்க யாருமே இருக்காது, நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. வரேன் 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 வந்துட்டே இருக்கேன், ஆள் நடமாட்டமே இல்லை. எனக்கு சத்தியமா புரியல. வா, ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுது, யானை ஏதாவது வந்துருமா?
யானையில இருக்கு, யானை இருக்கு, கடுவா இருக்கு, கடுவா, புலி.
கைஸ், நீங்க என்ன இப்படி ட்ரெஸ்ஸை பார்க்காதீங்க.
கேட்டீங்க
இல்ல, அதை நான் நைட் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன்னு சொல்ல வரேன், அதுதான் சிம்பிள். ஓகே பா, எனக்கு விருப்பம் இல்லை, நான் திரும்பி போறேன்.
சரி போ போ.
பா, பயமா இருக்கு.
எதுக்கு பயமா இருக்கு?
ஏய், என்னடா ஆள் நட மட்டுமே இல்ல, என்னமா எடுத்துக்கிடா நம்ம போறோம்.
ஒரு அருவி சத்தம் கேக்குது.
வாங்க.
ஐயோ
இறங்கி இறங்கி
பின்னாடி மழை வேற பெஞ்சிருக்கும் போல, மழை வேற பெஞ்சிருக்கும் போல.
இறங்கிக்க.
முன்னாடி காமி.
இங்க பாருங்களேன், இந்த ரோடு எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. இதுலதான் நாங்க போயிட்டு இருக்கோம். என்ன பண்ணுவேன்?
இவ்வளவு போகும்.
வா வா வா, இந்த பிளேஸ் பாருங்களேன். இதுலதான் நாங்க ஜீப்ல வந்துட்டு இருக்கோம். ஏன்பா இதுக்கு மேல இங்கதான் போகணுமா?
ஐயோ அதுக்கு மேல அப்படி போகணும்.
ரைட்டா
எப்படி ஏத்துவீங்க?
அவர் ஏத்திடுவார்.
எப்படி ஏத்துவீங்கண்ணா?
இவர் கீரை எங்க போடுறன்னு பாத்தியா?
ஏத்துவீங்களா?
நல்ல வேலை அது.
அண்ணா கியர் எங்கண்ணா போட்டு இருக்கீங்க?
எடுத்து இப்படி போட்டேன்.
பா, பத்திரம்பா.
கைஸ், இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு 15 முட்டை வாங்கியிருந்தோமா, 15 முட்டையில 8 முட்டை காலி. இங்க பாருங்களேன், முட்டை ஃபுல்லா ஊத்திச்சு, காலி. கைஸ் பாத்துக்கோங்க, நாங்க எந்த மாதிரி ஆஃப் ரோட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க பாருங்களேன். அம்மா அப்பா என்ன ஒரு வாட்டி பாத்துக்கோங்க. ஓகே, அங்க காட்டு.
எனக்கு
செம்ம. ஏ, கடைசியில நாங்க கடைசியில எங்களோட பங்களாக்கு வந்துட்டோம். ஆனா இது என்ன, நாங்க வந்து ஓன் ப்ராப்பர்ட்டி.
உங்களோட பங்களா. ஆமா, 2 நாளைக்கு நம்மளுக்கு தான்.
2 நாளைக்கு ஓன் ப்ராப்பர்ட்டி.
2 நாளைக்கு நம்மளுக்கு தான்.
டடா டடா, ஃபைனலி we என்ன சொல்லணும், We reach.
We reach.